சின்ன பிள்ளைங்க மைனருக்கு வந்து நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை நிறைய பேர் வந்து அந்த அந்த குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுக்குறதே ஒரு லஞ்சம் தான். இவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாததுனால ஃபோன் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. குழந்தைகிட்டேருந்து ஃபோனை எடுக்கிற தைரியம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுங்க. இப்போ பையன் வந்திருந்தான் கிளினிக்கு, அவன் சொல்கிறான் ஒரு சாதாரண பிரச்சனை, அவன் கிளாஸ்மேட்டை சொல்கிறான் இந்த மாதிரி புக் ஏதோ மாற்றிட்டான் அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு. அப்போ என்ன பண்ணலாம் அந்த பையன் என்னதுக்கு, அது ஷூட் பண்ணிட வேண்டியதான். அப்போ அவனுக்கு வந்து அது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது ஷூட் பண்ணுறதுன்றது. நீங்கள் வந்து குழந்தைங்க வேறு எங்கேயுமே வெளியே போக முடியாதுன்னா அட்லீஸ்ட் ஒரு பெட்டாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பெட்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது, பழகுறது, நமக்குன்னு ஒரு பெட்டு இருக்குன்ற அந்த ஒரு இமோஷனல் அட்டாச்மெண்ட்டே அந்த குழந்தைய வந்து ரொம்ப நல்ல மனுஷனாக உருவாக்கும். அவன் வந்து எம்பத்தைஸ் பண்ணுவான், வலிக்கும் இன்னொருத்தனுக்கு அப்படின்றது அவனுக்கு உணர முடியும்.
டிக்டாக்லாம் குழந்தைங்க யூஸ் பண்ணிட்டு
பண்ணவே கூடாதுங்க. அதில் அந்த குழந்தைங்க வந்து ஒரு ஹீரோயினோடைய எக்ஸ்பிரஷனை காட்டுதுங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ அங்கே இன்னசென்ஸ் எப்படி வரும்? அப்போ அது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும், என்னத்துக்கு இங்கே வெக்கப்படுறாங்க, இந்த இடத்துல ஏன் சிரிக்கிறாங்க சினுங்குறாங்கன்னு யோசிச்சுனாலே முடிஞ்சு போச்சு. பட் நிறையா குழந்தைங்களுக்கு கண்ணு கெட்டுச்சுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே கிளாஸில் வந்து அவங்க பின்தள்ளப்பட்டுருவாங்க. அவங்களால பார்த்து எழுத முடியாது, ஸ்லோவாக எழுதுவாங்க, தப்பாக எழுதுவாங்க. அங்கே ஆல்ரெடி அவங்கள பிராண்ட் பண்ணிடுவாங்க, இது மக்கு குழந்தை அப்படின்னு பிராண்ட் பண்ணதுக்கு அப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் இவங்களுக்கு தெரியும் கண்ணாடி ப்ராப்ளம் அப்படின்னு.
NewsGlitz மக்களுக்கு கேட்கவே நன்றி கலந்த வணக்கம். Dr Abhilasha வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ரீசெண்டாகவே இந்த குழந்தைங்க கேம் அப்படின்ற ஒரு விஷயம் ரீசெண்டாக நிறைய இந்த பப்ஜி இந்த மாதிரி ஆண்ட்ராய்ட் கேம்ஸ் நிறையா வருது. குழந்தைங்களை தாண்டி யங்ஸ்டர்ஸ் ஆஃபீஸில் உட்காந்து விளாட்ற, ஸோ அந்தளவுக்கு ஒரு அடிக்ஷன், அதுக்கு டி அடிக்ஷனே கிடையாதா? அது எப்படி அவங்கள ரெக்கவர் பண்ணுறது?
ஃபோனை எடுத்துகிட்டா டி அடிக்ஷன், don't give. நான் யூஸ்வலாக என்ன சொல்வேன், சின்ன பிள்ளைங்க மைனருக்கு வந்து நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு எனக்கு புரியல. அவங்களோட செக்யூரிட்டிக்கு அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணணுன்னா normal phone is more than enough. நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோனை கொடுத்து அதில் ஆப்ஸ் கொடுத்து நெட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைய நம்ம ப்ளேம் பண்ண நமக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அது டெம்ப்ட் ஆகும், உள்ளே போகும், பியர் ப்ரெஷர் இருக்குது. ஸ்கூலில் போனால் 4 ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, நீ இதுக்குள்ளே போ இதுக்குள்ளே போ ஒரு கேம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அதை செய்ய தான் செய்வாங்க. ஸோ குழந்தைகளுக்கு கான்சிக்வன்ஸ் தெரியாது, ஆனால் நமக்கு தெரியும். அப்போ அங்கேயே நம்ம கொடுக்கக்கூடாது. ஸ்டெப் 1. ஸ்டெப் 2, அவங்கள சூப்பர்வைஸ் பண்ணணும். அவங்க என்ன கேம்குள்ளே போகிறாங்க, எவ்வளோ நேரம் விளையாடுறாங்க, அதை வந்து அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணணும். ஸ்டெப் 3, அப்படி எல்லை மீறி போனால் கண்ட்ரோல் பண்ணுற துணிச்சல் உங்களுக்கு இருக்கணும். இல்லை நிறைய பேர் வந்து அந்த அந்த குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுக்குறதே ஒரு லஞ்சம் தான். இவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாததுனால ஃபோன் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு குழந்தைகிட்டேருந்து ஃபோனை எடுக்கிற தைரியம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுங்க.
நிறையா வீடுங்களை கொடுத்துட்டு மாட்டிக்கிறாங்க. அவங்க இங்கே பசங்களை கூட்டிகிட்டு வரப்போ அவங்க they are so much into it that சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, ஸ்கூல் போகிறத அவாய்ட் பண்ணுறாங்க, படிப்பு அப்படியே குறைஞ்சி வந்துடுது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் இது மாத்திரம் தான் இருக்குது. இதில் என்ன ஆகிடுது, அந்த சர்ரியல் அட்மாஸ்ஃபியரில் அந்த ரியாலிட்டிக்கே அவங்க வரமாட்டேங்கிறாங்க. வீட்டுக்கு யாராவது வந்தால் வாங்கன்னு சொல்கிறது இல்லை, கடைக்கெல்லாம் போக விரும்புறதில்ல. சரி உனக்கு ப்ளே கிரவுண்ட் போக பிடிக்குமே வான்னா வரதில்லை, எனக்கு இது மாத்திரமே போதும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்குள்ளே ரொம்ப போகும்போது மென்டலி they get affected. ஏன்னா அது எல்லாமே வயலண்ட் கேம்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்குது. அது அவங்களுக்குள்ளே ஒரு அக்ரெஷன் க்ரியேட் பண்ணுறது. ஸோ கத்தி எடுத்து குத்துறது, ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரி தான். இப்போ ஒரு பையன் வந்திருந்தான் கிளினிக்கு, அவன் சொல்கிறான் ஏதோ பிரச்சனை பேசிக்கப்ப அவன் ஷூட் பண்ணிடலாம் அப்படின்றான். சாதாரணமாக ஒரு சாதாரண பிரச்சனை அவன் கிளாஸ்மேட்டை சொல்கிறான், இந்த மாதிரி புக் ஏதோ மாற்றிட்டான் அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு. அப்போ என்ன பண்ணலாம் அந்த பையன் என்னதுக்கு, அது ஷூட் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு. அப்போ அவனுக்கு வந்து அது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது ஷூட் பண்ணுறதுன்றது. ஸோ இந்த மாதிரி அவங்கள ரொம்ப இன்சென்சிட்டிவ் ஆக்கிடுது, அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று வந்து இந்த குரூப் கேம்ஸில் வந்து அவங்களுக்குள்ளேயே அடிதடி வருது. உன்னால் நான் தோத்தேன், என்னால் நீ தோத்த, அதனால் இனிமேல் நமக்குள்ளே பெரிய பிரச்சனை. இது வந்து இந்த டீனேஜ் பசங்க கொஞ்சம் ப்ரீ டீன்ஸ் போஸ்ட் டீன்லாம் பார்த்தீங்கன்னா உன்னால தான் நான் தோத்துட்டேன், உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள் அடிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கூட நடக்குது. அண்ட் வேலைக்கு போகிறவங்க படிக்கிறவங்கலாம் வந்து காலையில் தூக்கம் முழிக்காமல் இருக்க, ஐ மீன் தூங்காமல் இருக்கிறனால கிளாஸ்லேயோ வேலை இடத்துலையோ தூங்குறாங்க, தூங்கிடுறாங்க. அதில் வேலை போயிடுது, சம்பாத்தியம் போயிடுது. மறுபடியும் இதே விஷ சைக்கிள் மாதிரி இந்த டைமில் தூங்காமல் வேலை செய்கிற இது கேம் ஆடுறது, திருப்பி கேம் ஆடுறதுனால டைம் கிடைக்கிது, வேலை போயிடுது, திருப்பியும் கேம் ஆடுறது, இப்படி சுற்றி சுற்றி அதே பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து கண்ணுக்கு பிரச்சனை வரலாம், கழுத்துக்கு பிரச்சனை வரலாம், மூளைக்கு பிரச்சனை வரலாம். தூக்கம் வந்து இந்த வயசுலலாம் தூக்கம் வராமல் இருக்கவே இருக்காது. ஒரு 18 19 வயசுலாம் போய் படுத்தோடனே எப்போ தூங்குறோன்னே தெரியாமல் தூங்கிடணும், அதான் ஹெல்த்தியாக இருக்கிறது. இவங்களாம் புரண்டு புரண்டு படுத்தாலும் 4 மணி வரைக்கும் கூட தூக்கம் வராமலாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கேம்ஸால் வர்றது தான். அண்ட் ஃபோக்கஸ், அட்டென்ஷன், மெமரி எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும். ஓவராலே வந்து அவங்களுடைய டெவலப்மெண்ட், பர்சனாலிட்டியே வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ டெஃபினட்டாக வந்து இதெல்லாம் ஆடக்கூடாதுன்னு இல்லை, லிமிட்டாக எப்போயோ ஒரு தடவை போர் அடிக்கிறப்ப ஆடுறதுன்றது வேறு, அதுக்குள்ளே மூழ்கி போய் அடிக்ஷன் லெவலுக்கு போகிறது வேறு.
ஆக்சுவலி இந்த பப்ஜியோடைய இனோவேட்டர் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக நான் கேள்விப்பட்டது.
ஓகே,
ஸோ இந்த ஒரு 1 இயரில் டாப் 4 மில்லியனரில் வந்திருக்காரு. ப்ரஷ் வாங்க கூட காசு இல்லையா, இப்போ டாப் 4 மில்லியனரில் இருக்காராம்.
அதுதான், அது அவரை குறை சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து எல்லாமே நம்ம ஆட்களுக்கு வந்து பேலன்ஸ் தெரியாதுங்க. அது வந்து ஒரு மேரேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி, டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிட்றோம், உப்பே இல்லாமல் சாப்பிட முடியாது, உப்பை அள்ளி போட்டும் சாப்பிட முடியாது. ஸோ எல்லாத்துலேயுமே பேலன்ஸ் வேணும். ரிலேஷன்ஷிப்னால் ட்ரஸ்ட்டில் ஒரு பேலன்ஸ் வேணும். அது ஓவர் பொசசிவ்னஸாகவும் ஆகக்கூடாது, இக்னோரன்ஸாகவும் ஆகக்கூடாது. சில பேர் நெக்லெக்ட் பண்ணுவாங்க, அதுவே வந்து இன்னொருத்தவங்களை நாடி போகிறதுக்கு ஒரு தூண்டுதல் ஆகிடும். அதே மாதிரி இந்த மாதிரி டெக்னாலஜி விஷயத்தில் அதுலேயே மூழ்கி போயிடவும் கூடாது, இதுவாகவும் இருக்கக்கூடாது. எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. You must know what's happening. ஏன்னா நீங்கள் டெவலப் ஆகணும். அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டீங்க, டிஜிட்டல் இந்தியாவுக்கு வந்துட்டோம். ஸோ தெரியணும். But you must know where to stop. அந்த செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் நமக்கு லிமிட்டேஷன் சார்ட் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பிரச்சனையும் வராது.
ஸோ இப்போ முன்னாடி மாதிரி கான்வர்சேஷன் குழந்தைங்களோட ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. என்னென்னா அந்த குழந்தை ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து இன்னைக்கு என்ன நடந்துச்சு ஸ்கூல்லன்றதை சொல்கிறது தான் அந்த குழந்தையோட சந்தோஷம்.
ஆமாம்
பட் அதையே ஸ்டாப் பண்ணிடுறோம். கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு வந்து டென்ஷனாக இருக்குது, இந்த கேம் விளையாடுப்போம்.
ஆமாம், டைம் இல்லை. ஆமாம்,
ஸோ கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுறது குழந்தைங்கிட்ட என்ன கான்வர்சேஷன் இருக்கணும் டெய்லி, அட்லீஸ்ட் அவங்க மனசை எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன பேசணும், அதை பற்றி.
நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். அவங்கள பேச விட்டுட்டு ஜஸ்ட் பி லிஸ்னஸ். அமைதியாக நீங்கள் லிசன், அப்படியா வெரி குட் அப்படிலாம் சொன்னீங்கனாலே கடகடகடன்னு அந்த பிள்ளைங்க சொல்லும். நிறைய பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, அவங்க சொன்னதை வச்சு அவங்களே திருப்பி அடிப்பாங்க. நீ சொன்னியா அன்னைக்கு இந்த விஷயம், இப்போ பற்றியா ஆச்சுன்னு. அப்போ குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்துடுவாங்க. ஓ, நான் சொன்னதை வச்சே என்ன அட்டாக் பண்ணுறாங்கன்னு. ஸோ அது பண்ணக்கூடாது, மேனிப்புலேட் பண்ணக்கூடாது. அண்ட் குழந்தைங்க பேசுகிறது வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே தெரியுன்ற மாதிரி இருக்கணும். அதாவது அப்பா கிட்ட தான் சொன்னோன்னா அப்பா போய் அம்மா கிட்ட சொல்லிடணும், இந்த மாதிரி நடந்துச்சான் இன்னைக்கு ஸ்கூலில் அப்படின்றத சொல்லிடணும். அட்லீஸ்ட் ஒரு ப்ராமினென்ட் விஷயத்த சொல்லிடணும். இல்லாட்டி குழந்தைக்கு என்ன ஆகும், மெனிப்புலேட்டிவ் பிஹேவியர் வந்துடும். அப்பாவுக்கு சொல்கிறது அம்மாவுக்கு தெரியல, அம்மாவுக்கு சொல்கிறது அப்பாவுக்கு தெரியல, மாற்றி சொல்லுவோம் ரெண்டு பேருக்கும். இவங்க கிட்ட வந்து 100 மார்க் வாங்குறோம்னு சொல்லுவோம், அவங்களுக்கு 20 மார்க் வாங்குறோம்னு சொல்லுவோம், பேலன்ஸ் ஆகிடும்.
பிளாக்மெயிலிங்லாம் இருக்கும். இல்லை, பிளாக்மெயில்லாம் இருக்கும். நான் அம்மாட்ட சொல்லிடுறேன் உன்னை பற்றி, அப்பாட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு.
நிறைய நடக்கும், நிறைய நடக்கும்.
ஆ ஆ ஆ
நிறைய அப்பா அம்மா இல்லை, இப்போ நெக்ஸ்ட் லெவல் போயிட்டாங்கன்னா அத்தை மாமா கிட்ட சொல்கிறேன், பாட்டி கிட்ட போட்டு கொடுக்குறேன் அப்படி இல்லாமல் போகிறாங்க. ஸோ அதான் குழந்தைங்களுடைய அணுகுமுறை. அவங்க எல்லா குழந்தையுமே இன்னசென்ட் தான் ஆரம்பத்தில். நீங்கள் என்ன பண்ணி காட்டுறீங்களோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க முன்னாடி உங்கள் கிரிமினாலிட்டியெல்லாம் காட்டக்கூடாது. அண்ட் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறதா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, பெரியத்தனமாக இருக்க குழந்தைங்களை என்டர்டெயின் பண்ணுறாங்க. பரவாயில்லையே குழந்தை இதெல்லாம் பேசுதேன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தை குழந்தையாக இருக்கணும், அதுதான் அதோடைய அழகு. அந்த இன்னசென்ஸ் இருக்கணும், க்யூட்டாக இருக்கணும், வெள்ளந்தியாக பேசலாம், வெகுளியாக பேசலாம். பட் ரொம்ப பெரியத்தனமாக, ரொம்ப கிரிமினலாக, ரொம்ப என்ன சொல்கிறது, ஒருத்தவங்களை வந்து எம்பாரஸ் பண்ணி பேசுகிறது பண்ணவே கூடாதுங்க.
டிக்டாக்லாம் குழந்தைங்க யூஸ் பண்ணிட்டு
அதில் அந்த குழந்தைங்க வந்து ஒரு ஹீரோயினோடைய எக்ஸ்ப்ரெஷனை காட்டுதுங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ என்ன ஆகும், அதை பார்த்து இன்னொரு 100 குழந்தை அதே பண்ணி பார்க்கும் வீட்டில். அப்போ அங்கே இன்னசென்ஸ் எப்படி வரும்? அப்போ அது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும், என்னத்துக்கு இங்கே வெக்கப்படுறாங்க, இந்த இடத்துல ஏன் சிரிக்கிறாங்க சினுங்குறாங்கன்னு யோசிச்சுனாலே முடிஞ்சு போச்சு. நீங்கள் சும்மா விட்டாலே இந்த காலத்தில் வந்து பியூபர்ட்டி ஸ்டேஜ்லாம் ரொம்ப ஏர்லியராக வந்துகிட்டு இருக்குது. நம்மளுடைய கெமிக்கல் ஃபுட்டில் இருக்கிற அடல்ட்ரேஷனு, பொல்யூஷனு எல்லாத்தினாலையும். இதில் அட்லீஸ்ட் மென்டலியாவது அவங்கள பொல்யூட் பண்ணாமல் இருங்களேன். இதெல்லாமும் நீங்கள் பண்ண வச்சிங்கன்னா மென்டலியும் பொல்யூட் ஆகிடுவாங்க. ஸோ குழந்தைகள் கிட்ட இருக்கிற ரொம்ப அழகான விஷயம் அவங்களுடைய அந்த குழந்தைத்தனம். அதை கெடுக்காமல் பார்த்துக்க வேண்டியது முன்னாடி ஜென்ரேஷனோட பொறுப்பு. ஸோ நம்ம பொறுப்பு தான். நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம்னா குழந்தை அந்த ஸ்டேஜில் அது மாறும்.
ஒரு மொட்டாயிட்டு தான் பூவாகணும். எடுத்தோன்னே பூவாச்சுன்னா சீக்கிரம் காஞ்சிரும். அதனால் அந்தந்த ஸ்டேஜை என்ஜாய் பண்ண விடுங்க. அதுதான் நான் வந்து பெற்றோருக்கு சொல்கிறது. ஸோ நீங்கள் பெரியத்தனமாக ட்ரெஸ் பண்ணுறதோ, பெரியத்தனமாக பேசுகிறதோ, பெரியத்தனமான ஸ்டெப்ஸோ இல்லை டயலாக்கோ சொல்கிறத தயவு செஞ்சு என்டர்டெயின் பண்ணாதீங்க. குழந்தைத்தனமாக அந்த வயசுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணட்டும், அதை என்ஜாய் பண்ணுங்கள். அதுதான் முக்கியம்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைங்களை எதில் டைவர்ட் பண்ணலாம்? ஏன்னா கிரவுண்டுக்கு வர மாட்றாங்க, வீட்டை விட்டு வெளியே போக மாட்றாங்க, எது பண்ணாலுமே ப்ளே ஸ்டேஷன் ஒரு பிசி இந்த மாதிரி ஆண்ட்ராய்ட்ஸு தான். ஸோ இதுலேருந்து எப்படி அவங்கள டைவர்ட் பண்ணுறது? How to divert?
குழந்தைகளுக்குன்னு இருக்கிற ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் டேலண்ட்டை பூஸ்ட் பண்ணுங்கள். டான்ஸ் தெரிஞ்சால் டான்ஸ் சொல்லி கொடுங்க, பாட்டுனா பாட்டு. ஆனால் என்னென்னா நம்ம பெற்றோர்கிட்ட ஒரு பிரச்சனை, அவங்க அதில் போய் எக்ஸல் பண்ணி அதில் அவங்க லைவ்லிஹுட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு. அது அவங்களுடைய ரெக்ரியேஷனாக நீங்கள் பார்க்கணும். ஸோ அவங்க டான்ஸ் ஆட போகிறாங்களா, ஒரு ஜாலியாக ஆடுறாங்க. உடனே நீ நாளைக்கே பிரபுதேவாவாக ஆயிடணும், சம்பாதிக்கணும் அப்படி இல்லை. நீ ஜாலியாக ஆடு, அது உன்னுடைய ஒரு இமோஷனல் வென்டிலேஷன் அப்படி பார்க்கணும். அதே மாதிரி கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்கள விளையாட வைக்கிறது, 4 ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறது, பேரண்ட்ஸும் அங்கே டைம் ஸ்பெண்ட், இதெல்லாம் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் பண்ணுவாங்க. ஈவினிங் ஆனால் பார்க்குக்கு போய் அங்கே 4 பேர்கிட்ட சோஷியலைஸ் பண்ணி பசங்களை விளையாட விட்டு கூட்டிகிட்டு வர்றது. பட் இங்கே தனியாக விடுறதுக்கு நமக்கு பயம் இருக்குது, ஏன்னா இன்றைக்கி நிலமை சரியாக இல்லை. But at the same time அவங்களுக்கு வந்து வெளி உலகமே இல்லைன்னா அவங்களுக்கு விட்டமின்ஸ் ஃபஸ்ட்டு உடம்புல சன்லைட்டே படலைன்னா அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 4 பேரை பார்த்தா பயம் வந்துடும். நீங்கள் ஒரு கல்யாணத்துக்குலாம் கூப்பிட்டு போனீங்க, கூட்டம் பார்த்தா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் 4 பேரை பேச பழக தெரியாது, தனிமையிலே இருப்பாங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எப்படி அதை கம்யூனிகேட் பண்ணணுன்னு தெரியாது. அண்டு அவங்களுடைய பிஹேவியரே ஒரு மாதிரி ரொபோட்டிக்காக ஆகிடும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா they should come and socialise, வெளியே வரணும். அது பேரண்ட்ஸ் தான் கூட்டிகிட்டு வரணும். உங்களுக்கு வந்து கோயிலில் இன்க்ளினேஷன் இருந்தால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, ப்ளே கிரவுண்ட் கூட்டிகிட்டு போங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க.
In fact pets கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பான். பெட்ஸ்.
பெட்ஸ், ஆமாம், பெட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு தெரப்பிங்க, பெட் தெரப்பி. நீங்கள் வந்து குழந்தைங்க வேறு எங்கேயுமே வெளியே போக முடியாதுன்னா அட்லீஸ்ட் ஒரு பெட்டாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பெட்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது, பழகுறது, நமக்குன்னு ஒரு பெட்டு இருக்குன்ற அந்த ஒரு இமோஷனல் அட்டாச்மெண்ட்டே அந்த குழந்தைய வந்து ரொம்ப நல்ல மனுஷனாக உருவாக்கும். அவன் வந்து எம்பத்தைஸ் பண்ணுவான், வலிக்கும் இன்னொருத்தனுக்கு அப்படின்றது அவனுக்கு உணர முடியும். ஸோ அதெல்லாம் வந்து குழந்தைகளை டெவலப் பண்ணுற விஷயங்கள். பட் பெற்றோர் வந்து என்ன நினைக்கிறாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ சயின்டிஃபிக்காக குழந்தைங்க போதோ அவ்வளோ டெவலப்மெண்ட். அப்படி கிடையாது. நம்ம அல்டிமேட்லி we are humans, இன்னும் நம்ம ரோபோவாக மாறல. நமக்கு இருக்கிற சில விஷயங்களுக்கு தீனி போட்டு தான் ஆகணும். அது வந்து இந்த மாதிரி தான் நேச்சரோட அசோசியேட் ஆகுது, பீப்புளோட அசோசியேட் ஆகுது, நமக்குள்ளே இருக்கிற இண்டிவிஜுவல் டேலண்ட்டை வெளியே கொண்டு வர்றது. ஸோ படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்லை, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம என்கரேஜ் பண்ணோம்னா குழந்தைக்கு வந்து தான் மேலே ஒரு சென்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட்டும் சென்ஸ் ஆஃப் ஃபுல்ஃபில்மெண்ட்டும் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த குழந்தையோடைய செல்ஃப் இமேஜை அதிகப்படுத்தும். அப்போ அந்த குழந்தை ஒரு கான்ஃபிடென்ஸோட உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். எனக்கு எல்லாம் அந்த என் குழந்தைக்கு தெரியும், ஆனால் அது வெளியே வந்து பேச தெரியாதுன்னா வேஸ்ட்டு.
அதனால் இது வந்து பெற்றோர் மைண்ட் பண்ணணும்.
ஸோ லாஸ்ட்டாக நான் கேட்க நினைக்கிறது என்னென்னா, நிறைய பேர் முன்னெல்லாம் கண்ணாடினா 40 வயசுக்கு அப்புறம் கண்ணாடி போட்டுட்டு இருந்தோம். இப்போ 5 வயசுலேயே குழந்தைங்களுக்கு லேசர் பண்ணுற அளவுக்கு என்னெல்லாம் இருக்குன்ற மாதிரிலாம் இனோவேஷன் வந்துட்டுருக்கு. குழந்தைங்களுக்கு அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக ஸ்பெக்ஸ்லாம் விற்கிறாங்க. ஸோ இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. என் குழந்தைய கண்ணாடி போட்டான் அப்படின்னு சொல்கிறதே ஒரு பெருமன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது இந்த ஒரு நர்வ் சிஸ்டம் கண்ணில் பாதிக்கப்படுது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி அப்சர்வ் பண்ணுறோம்? குழந்தை எதனால கண் பாதிக்கப்படுது? ஏன்னா வெஜ்ஜீஸ் மேக்ஸிமம் சேர்க்கறது இல்லை. ஸோ இந்த விஷயம் ஜங்க் ஃபுட்ஸ் இது நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றி
மெயினாக ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து இது டயட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஃபுல்லாக ஜங்க் ஃபுட்டு, ஹெல்த்தி அவங்க ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சாலும் வெளியே ஹெல்த்தியாக இல்லை, காய்கறி எதுவுமே ஹெல்த்தியாக இல்லை, அதுதான் உண்மை.
ஆமாம்,
இது போதாதுன்னு இன்னும் நம்ம கெடுக்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்க்ரீன்ஸ் தான் கொடுக்குறோம்.
கேம், ஐபேடு.
கேமோ, ஐபேடோ, ஃபோனோ, டிவியை போட்டு விட்டுட்டு போயிடுறது.
ம் ம் ம்
ஆட்டோமேட்டிக்காக கண்ணு கெட தான் செய்யும்.
ம்
அந்த குழந்தைக்கே தெரியாது. பட் நிறையா குழந்தைங்களுக்கு கண்ணு கெட்டுச்சுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே கிளாஸில் வந்து அவங்க பின்தள்ளப்பட்டுருவாங்க.
ம்
அவங்களால பார்த்து எழுத முடியாது, ஸ்லோவாக எழுதுவாங்க, தப்பாக எழுதுவாங்க.
ம் ம்
அங்கே ஆல்ரெடி அவங்கள பிராண்ட் பண்ணிடுவாங்க, இது மக்கு குழந்தை அப்படின்னு பிராண்ட் பண்ணதுக்கு அப்புறம் 2 வருஷம் கழிச்சு தான் இவங்களுக்கு தெரியும் கண்ணாடி ப்ராப்ளம் அப்படின்னு.
ம் ம் ம்
இதெல்லாமும் நடக்குது. அதே மாதிரி ஸ்பீச் இப்போல்லாம் ரொம்ப டிலேடாக வருது குழந்தைங்களுக்கு.
ம்
4 வயசுல தான் ஸ்பீச் வருது.
ஆமாம்.
ஏன்னா அவங்க டிவியை பார்த்து ஒன் சைடு தான் அவங்க கம்யூனிகேஷன் கேட்குறாங்க, அவங்க பேசுகிறதில்ல, வீட்டில் யாரும் இல்லை பேசுகிறதுக்கு, அதனால் ஸ்பீச் டிலேடாக வருது.
ம் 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 ம்
இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு வந்துட்டுருக்கு. இதுக்கு காரணம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ரொம்ப முக்கியமானது.
ம் ம்
அண்ட் வெளியிலையும் நம்ம சில சேஞ்சஸ் பண்ணணும். லைக் இந்த அடல்ட்ரேஷன், பொல்யூஷன், இது எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர பார்க்கணும். நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தோம் இல்லையா, அதோட இம்பேக்ட் இப்போ தான் நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
இப்படி பண்ணால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்லதில்லை நல்லதில்லைன்னு சொல்லிகிட்டு இருந்தோம், அது இப்போ நடக்குது.
ம் கண்டிப்பாக.
ஸோ ஒரு குழந்தை பாதிக்கப்படுறதுன்றது அந்த சொசைட்டி வந்து சிக்காயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு குழந்தை சிக்காச்சுன்னா அந்த சொசைட்டி சிக்காயிடுச்சு.
ம்
ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அந்த குழந்தை தான்.
கண்டிப்பாக.
அதனால் இப்போவாது எல்லோரும் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு we have to two சம்திங்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு உளவியல் நிபுணராக உங்களுடைய என்னெல்லாம் தோணும், உங்கள் மனசில் என்னெல்லாம் தோணுதுன்றதை சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி.
ரொம்ப நன்றி.